அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை வைத்திருக்கும் காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினர் அண்ணாச்சி சண்முகநாச்சி அவர்களே, மதிமுக சேர்ந்த சிட்டி சேகர் ரவிச்சந்திரன் அவர்களே, காயல் மஹபூப் அவர்களே, விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டன் அவர்களே, சிறுகுணம் சட்டமன்ற உறுப்பினர் அமிர்தராஜ் அவர்களே, ஓட்டப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சம்யா அவர்களே மற்றும் மாநகர செயலாளர் ஆனந்த் அவர்களே, உள்ளிட்ட அதாவது கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சேர்ந்த ஆறுமுகம் அவர்களே, ஒரு ஒரு கட்சிக்காரங்க பேர் சொன்னோன்னே உரையாற்றுவாங்க. இப்போது அதான் முதல்ல ஆர்ப்பாட்டத்துக்கு கோஷம் என்ன ஆரம்பிங்க. அனைவரும் அந்த சைடில் ரைட் சைடு லெஃப்ட் சைடு அங்கங்கே இருக்கிற கொஞ்சம் கொடியை மறைக்காமல் இருங்க, எல்லாரும் தெரியட்டும். ஆரம்பிங்க.
எஸ்ஐஆரை எதிர்த்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் முழக்கம். பறிக்காதே, பறிக்காதே, வாக்குரிமையை பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே, வாக்குரிமையை பறிக்காதே, நீக்காதே, நீக்காதே,
நீக்காதே, நீக்காதே, தமிழர்கள் வாக்கை நீக்காதே,
தமிழர் வாக்கை நீக்காதே, செய்யாதே, செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே, வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே,
வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே, என் வாக்கு, என் உரிமை, என் வாக்கு, என் உரிமை,
என் வாக்கு, என் உரிமை, என் வாக்கு, என் உரிமை, திருடாதே, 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 வாக்கை திருடாதே, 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 வாக்கை கைவிடு, கைவிடு,
திருடாதே, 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 வாக்கை திருடாதே, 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 கைவிடு, கைவிடு, கைவிடு,
எஸ்ஐஆரை கைவிடு.
எஸ்ஐஆரை கைவிடு.
இந்த வாக்கு திருட்டை நியாயப்படுத்த எஸ்ஐஆர் என்ற இந்த சட்டத்தை இந்த மோடி கொண்டு வந்திருக்கிறார்.
எஸ்ஐஆரை எதிர்த்து ஏன் திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் கூட்டணி இயக்கங்களும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது? இதுவரைக்கும் இந்த வாக்காளர் பட்டியலை சீராய்வு செய்ததில்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா செஞ்சிருக்காங்க. ஆனா இதற்கு முன்னால் சீராய்வு செய்யப்பட்ட போது 2002ல 6 மாதம் அதற்கு அவகாசம் தரப்பட்டது. இன்னைக்கு செய்யறாங்க இல்லையா, ஒரு மாசத்துல ஃபார்மை கொடுக்கணும், 10 நாள்ல ஃபார்மை திருப்பி வாங்கணும்.
பட்டியலிருந்து வெளியேற்றப்பட்டால் திருப்பி உங்க பேரை அவங்க மறுபடியும் ஏற்றுக்கொள்வதற்கு பல பிரச்சனைகள் என்ற நிலையெல்லாம் இல்லை. தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறுகிறது. இத்தனை மாதம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு தெரியல. இப்ப கடைசி நேரத்துல வந்து இந்த SIR கொண்டு வருகிறார்கள். இது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். ஆனா உண்மையிலேயே பிஜேபி உடைய கண்ணோட்டத்துல இது ஸ்பெஷல் எக்ஸ்க்ளூஷன் ரிவிஷன். எக்ஸ்க்ளூஷன்னா பேரை எடுத்துறது, பட்டியல்ல பேர் நீக்குவதற்காக செய்யப்படக்கூடிய சீராய்வு தான் இது. யார் யாரோட பேரெல்லாம் எடுக்கிறாங்க? பீகார்ல எடுத்திருக்காங்க, ஹரியானால எடுத்திருக்காங்க, மகாராஷ்டிரால எடுத்திருக்காங்க. யாருடைய பேரெல்லாம், யாரெல்லாம் இவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்களோ அவங்களுடைய பேரை எடுக்கணும். இதுல மிகப்பெரிய ஆபத்துகள் இருக்கு. சில நாடுகள்ல, சிங்கப்பூர் போல சில நாடுகள்ல 3 முறை நீங்க தேர்தல்ல வாக்களிக்கலன்னா, சரியான காரணம் இல்லைன்னா உங்களுக்கு அந்த நாட்டுடைய பிரஜையாக இருக்கக்கூடிய உரிமை கிடையாது. இப்ப இந்த வாக்காளர் பட்டியல்ல இருந்து உங்க பேரை எடுத்துட்டு நாளைக்கு இப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்கன்னா நம்ம இந்திய குடிமக்களாக வாழ்வதற்கு உரிமை இருக்கா, அது பறிக்கப்படுமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்க பேசியவர்கள் எல்லாம் சொன்னார்கள், வாக்குரிமை நம்முடைய அரசியல் சாசனத்தில் நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய அடிப்படை உரிமை. அந்த உரிமை பேரு, உங்க பேரு வாக்காளர் பட்டியல்ல இல்லைன்னா அந்த உரிமை எப்படி கிடைக்கும்? அந்த உரிமை இல்லாம போய் நாளைக்கு நீங்க தேர்தலில் ஓட்டே போட முடியாது, உங்களுக்கு வாக்காளர் அட்டையே கிடையாது. நீ எப்படி இந்தியாவுடைய குடிமகன் குடிமகள் என்று சொல்லிக் கொள்கிறாய் என்று சொன்னா நாளைக்கு ரேஷன் கார்டு வாங்க முடியுமா? பாஸ்போர்ட் வாங்க முடியுமா? படிக்க முடியுமா? பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துல சேர்க்க முடியுமா? அது மட்டும் இல்ல, வாக்காளர் பட்டியலிருந்து லட்சக்கணக்கானவர்களுடைய பேரை நீக்கிட்டு, கோடிக்கணக்கானவர்களோட பேரை நீக்கிட்டு, பீகார்ல மட்டும் பேசியவர்கள் சொன்னார்கள் 68 லட்சம் பேர் இஸ்லாமியர்கள், தலித் மக்கள், பெண்கள், இவங்களுடைய பேர் நீக்கப்பட்டிருக்கிறது என்று. 68 லட்சம் பேருடைய பெயர் நீக்கப்பட்டிருக்கிறது. இங்க தமிழ்நாட்டில் அவங்களுக்கு யாரும் ஓட்டு போடுறதுக்கே தயாரா இல்லை.
பிஜேபிக்கு வாக்களிக்க தயாராக இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையில இங்க பல பேருடைய லட்சக்கணக்கானவர்களோட பேரை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிட்டு டீலிமிட்டேஷன், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எதை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறாரோ, தமிழ்நாட்டில் இத்தனை வாக்காளர்கள் தான் இருக்காங்க, இப்ப குறைஞ்சு போச்சு, அதனால எதுக்கு உங்களுக்கு 39 தொகுதி என்று தொகுதியை குறைச்சவன்னா என்ன செய்வோம்? இதையெல்லாம் சிந்தித்து நம்முடைய உரிமைகளை, நம்முடைய பிரதிநிதிகளுடைய உரிமைகளை எல்லாம் பறிப்பதற்கு, தமிழ்நாட்டுடைய உரிமைகளை தொடர்ந்து பறித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி தான், ஒரு ஆட்சி தான் பிஜேபியோட என்பதை நாம் மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. இப்படிப்பட்டவர்கள் இந்த எஸ்ஐஆர் அவசர கதியில கொண்டு போய் ஃபார்மை கொடுக்க முடியல, வாங்கிறதுக்கு அவகாசம் இல்லை, யார் எந்த பட்டியல்ல எந்த பூத்து எங்க இருந்ததுன்னு தெரியாது, சில தொகுதி முன்னாடி இருந்த தொகுதி இப்ப இல்லை. இத்தனை குழப்பங்களுக்கு நடுவுல தேர்தல் வருவதற்கு முன்னால ஏன் இதை செய்யறாங்க அப்படின்னு கேட்டோம்னா, நீங்க பார்த்திருப்பீங்க சில இடங்கள்ல முதலாளிக்கும்